வணக்கம் நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோவிலிருந்து சேலம் போகிற வழியில் ராஜாபட்டினம் பஸ் ஸ்டாப்பு. நண்பர்களே, வீடியோ வந்து ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ வந்து அந்த நாலு வண்டியுமே வந்து அந்த ஸ்கூட்டி பெப்பு பிங்க் கலர் மட்டும் இருக்குது. எல்லா வண்டியும் கொடுத்தாச்சு. வீடியோ போடாமல் ஒரு மூணு வண்டிங்க கொடுத்துருக்க நண்பர்களே. கொஞ்சம் வந்தவங்க டக்குன்னு பார்த்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த வண்டி XL heavy duty 2014 model. உங்களுக்கு சொல்லியிருந்தேன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது அண்ணன் வந்து இந்த வண்டி எடுத்துட்டார், வந்தார். அண்ணன் வந்து எனக்கு இந்த வண்டி கொடுங்கன்ட்டு எடுத்திருக்காரு. அண்ணன் வந்து என்ன, ஒரு நிமிஷம் கேட்கலாம், அண்ணன்ட்ட பேசலாம்.
வணக்கம்ண்ணா.
அப்படி வாங்கி.
இப்போ நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன். அண்ணனோட வீடியோ ஒரு 2 மாசமாக பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு பெப்டி தான் எடுக்கலான்னு வந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. ரேட்டும் அதே மாதிரி அண்ணன் அனுசரித்து நம்ம சொல்கிற ரேட்டே கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக அண்ணன்ட்ட நம்பி வந்து அண்ணன்கிட்ட கண்டிப்பாக வண்டி எடுக்கலாம். எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதில் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களாண்ணே?
ஓட்டி பார்த்துட்டேன்.
வண்டி மனசு திருப்திங்களா?
திருப்தியாக இருக்கு.
ரேட்டும் திருப்திங்களா?
ரேட்டும்.
என்ன ஊருங்கண்ணா?
நான் வந்து சேலம் மாவட்டம் தம்மாம்பட்டிங்கண்ணே.
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியிலேருந்து வந்திருக்காங்க. டூ வீலர்லேயே வந்துட்டாங்க. 7 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க. அண்ணன் வந்தார், வந்து ஓட்டி பார்த்தாரு, திருப்தியாக இருக்குன்னு அண்ணன் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி வாங்கினேன், நல்லபடியாக வாங்க. கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்பர்ட்டி இல்லைனாலும் வண்டி கொடுத்துருக்குறேன் அண்ணனுக்கு. இந்த வண்டியை வந்து நான் ஒரு இதாக தான் கொடுத்துருக்குறேன். அவர் மறுபடியும் மறுபடியும் என்ன மட்டும் வரணும். அண்ணன் வந்து வெளியில் வேலை செய்கிறாரு, வண்டிக்காகவே பெங்களூர்லேருந்து வண்டியில் ஓடுறாரு. நம்மளை நம்பி நமக்காகவே வந்திருக்காரு. அதுக்காக நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அண்ணனுக்கு. திருப்தி, மனசு திருப்தி தான், சந்தோஷம் தானே?
ரொம்ப திருப்திண்ணே, ரொம்ப திருப்திண்ணே.
ஓகே, மறுபடியும் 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 சந்திப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. நன்றி, வாழ்க வளமுடன்.